மொதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலத்திரஸ்தானத்துல சுக்கிரன் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி கலத்திரஸ்தானத்துல சுக்கிரன், கலத்திரஸ்தானத்துல கலத்திரஸ்தானாதிபதி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். ஆனா நீச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கான். அப்படின்னும் போது தனிச்சு உட்கார்ல சூரியனோட உட்கார்ந்துருக்கான். இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் சூரியனோட உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நீச்சபங்க யோகம் அப்படின்றது பெறா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு மேல இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா துஷ்டானத்துல புதன் பிளஸ் செவ்வாய் சேர்க்கை. அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் 18 வரைக்குமே நரம்பு சார்ந்த உபாதைகள், நம்ம பேசி மாட்டிக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ், சர்ஜரிஸ் இந்த மாதிரி எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. மருத்துவ செலவு அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கவனம் வச்சுக்கோங்க. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சூரியனும் இந்த காம்பினேஷனோட இணைஞ்சிடுவார். சரி, அக்டோபர் மாதம் 18க்கு மேலே சுக்கிரன் மட்டும் நீச்சமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலத்திரஸ்தானத்தில் இருக்காரு. உங்கள் மனைவியினோட பேச்சு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், உங்கள் கணவனோட பேச்சு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, அமைதியாக இருந்துருங்க. இதுவும் கடந்து போகும். சாலிடாக ஓவர்டேக் பண்ணிக்கலாம், கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா 12ஆம் பாவத்தில் ராகு, அதாவது மோட்ச விரயஸ்தானத்தில் ராகு. லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணுவோம். தேவையில்லாத ஒரு பெருமைக்காக எருமை கறக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரிலாம் நம்ம தேவையில்லாத செலவு வருமே, வீண் விரைய செலவு வருமே, அதெல்லாம் வருமே அப்படின்லாம் யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அதுக்கு மேலே குரு பகவான் 4ஆம் பாவத்தில் சுககுருவாக இருக்கார். சுகதாயார் ஸ்தானத்துல குரு பகவான், உங்க ராசி அதிபன் உங்களுக்கு சுகஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்படின்னும் போது எந்த பிரச்சனை இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல கம்ஃபர்ட்டை கொடுத்துட்டே தான் இருப்பான். காசு, பணம், வசதி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கம்ஃபர்ட், நெருக்கடி அப்படின்றத குரு பகவான் ஏற்படுத்த விட மாட்டான் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா 4 கிரக பயிற்சிகள். மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 4 கிரக பயிற்சிகள், அதாவது சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. காரணம் என்ன அப்படின்னா பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 விதமாக சொல்லுவோம். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் ஒரு விதமான பலன்களும், அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 2 வரைக்கும் அந்த பலன்களில் கொஞ்சம் மாற்றம் அப்படின்றது இருக்க தான் செய்யும். ஆக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மொதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலத்திரஸ்தானத்துல சுக்கிரன் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி கலத்திரஸ்தானத்துல சுக்கிரன், கலத்திரஸ்தானத்துல கலத்திரஸ்தானாதிபதி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். ஆனா நீச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கான். அப்படின்னும் போது தனிச்சு உட்கார்ல சூரியனோட உட்கார்ந்துருக்கான். இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் சூரியனோட உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நீச்சபங்க யோகம் அப்படின்றது பெறா. அப்படின்னா என்ன அர்த்தம்?
வரக்கூடிய கெடு பலன்கள் அப்படின்றது பெரிய லெவல்ல இருக்காது, பகுதியாக குறைஞ்சிடும் அப்படின்னு அர்த்தம். என்னென்ன மாதிரி நம்மளுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். சனியனோட வக்ர பார்வை அது மேலே இருக்குது. அப்போ நீங்கள் மீனராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஒய்ஃப் கிட்டே, மீனராசி லேடியாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்ட் கிட்டேயும் கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போகிறது அப்படின்றது நல்லது. காரணம் என்ன அப்படின்னா அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க. நீங்கள் உதாரணத்துக்கு மீனராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னோட அழகுக்கோ என்னோட அறிவுக்கோ என்னோட திறமைக்கோ என்னோட புத்திசாலித்தனத்துக்கோ என்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக வேலை செய்யக்கூடிய டாக்டிக்ஸ்க்கோ என்ன அமெரிக்காலேருந்து பொண்ணு கேட்டாங்க, ஆஸ்திரேலியாலேருந்து பொண்ணு கேட்டாங்க, என்னோட கேரகம் உன்னை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கின்னு இப்படி கஷ்டப்படுறேனே அப்படின்ற மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணுவாங்க. சரி, உன்னோட லட்சணம் என்ன தவிர உன்னை யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க, நான் தான் ஏமாந்து போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சு இருந்தாலும் இதே நிலைமை தான் உங்க லேடிஸ்க்கும். உங்க ஹஸ்பண்ட் இப்படியெல்லாம் சொல்லுவார், எங்க அத்தை பொண்ணு இருந்துச்சு, மாமன் பொண்ணு இருந்துச்சு, உன்னை விட்ட பங்காளி பொண்ணு, எனக்கு அது வந்து அத்தை முறையினோட, அதாவது அத்தை முறை ஒரு அந்த அக்கா, அந்த அக்கானோட பொண்ணு இருந்துச்சு, அப்படி இப்படி எல்லாரும் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒத்த காலில் நின்னாங்க, நான் தான் அதெல்லாம் விட்டுட்டு இன்னும் ஏமாந்து போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் அவங்கள வந்து யாருமே சீந்தி இருக்க மாட்டாங்க, நம்ம தான் ஏமாந்து போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி ஆமாங்க கரெக்டு தான் அப்படின்னு ஆமா சாமி போட முடிஞ்சா ஆமா சாமி போடுங்க, இல்லைன்னா கம்னு விட்டுருங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து அவன் லட்சணம் உன்னை யாரும் கல்யாணம் பண்ணிக்கல, நீ ஏன் 35 வயசு வரைக்கும் காத்துன்னு கிடந்த, நான் முத்தனை தேங்காய் மாதிரி காத்துட்டே இருந்தேன், நான் தான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற வார்த்தை நீங்கள் சொல்லிடக்கூடாது. தெரிஞ்சாலும் சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் சரியான வாக்குவாதம், சரியான பிரச்சனைகள், கான்ஃப்ளிக்ட்ஸ், ஒரு விரிசல் அப்படின்றது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலேருந்து இது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும் நவம்பர் 2 வரைக்கும். அதில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள். ஆமாம், நீ வந்து பெரிய அழகு தான், நீ பெரிய அழகான லேடி தான், உனக்கு 100 பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கே இருந்தாங்க, நான் தான் உன்னை சும்மா கல்யாணம் பண்ணி வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு ஆமாசாமி அப்படின்னு போட்டுருங்க, இல்லைன்னா கம்முன்னு விட்டுருங்க. இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணுங்க. சரி, அதுக்கு மேலே இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துஷ்டானத்தில் புதன் ப்ளஸ் செவ்வாய் சேர்க்கை. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 18 வரைக்குமே நரம்பு சார்ந்த உபாதைகள், நம்ம பேசி மாட்டிக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ், சர்ஜரிஸ் இந்த மாதிரி எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. மருத்துவ செலவு அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, கவனம் வச்சுக்கோங்க. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சூரியனும் இந்த காம்பினேஷனோட இணைஞ்சிடுவார். அதாவது சூரியன் பிளஸ் புதன் பிளஸ் செவ்வாய் 8ஆம் பாவத்தில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு கண்கள் சார்ந்த பிரச்சனை, இருதயம் சார்ந்த பிரச்சனை, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் மயோகார்டியல் இன்ஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வர்றதுக்கு, இதெல்லாம் வந்து வாய்ப்பு உண்டு. ஒத்த தலைவலி, மைக்ரேன் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் சின்ன சின்ன விஷயம் வரும்போதே ப்ராப்பரான வைத்தியம் அப்படின்றது பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிறீங்களான்னு பெருசாக கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. சரி, அக்டோபர் மாதம் 18க்கு மேலே சுக்கிரன் மட்டும் நீச்சமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலத்திரஸ்தானத்தில் இருக்காரு. உங்கள் மனைவியினோட பேச்சு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், உங்கள் கணவனோட பேச்சு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, அமைதியாக இருந்துருங்க, இதுவும் கடந்து போகும். சாலிடாக ஓவர்டேக் பண்ணிக்கலாம், கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா 12ஆம் பாவத்தில் ராகு, அதாவது மோட்ச விரயஸ்தானத்தில் ராகு. லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணுவோம். தேவையில்லாத ஒரு பெருமைக்காக எருமை கறக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரிலாம் நம்ம தேவையில்லாத செலவு வருமே, வீண் விரைய செலவு வருமே, அதெல்லாம் வருமே அப்படின்லாம் யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை அவங்க மேலே இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்போ ராகுனால வரக்கூடிய கெடு பலன்கள் அப்படின்றது பெருசாக யோசிக்க வேணாம். நீங்கள் செலவு பண்ணுவீங்க, உங்களுக்கு தேவையான செலவு, உங்களுக்கு ஆடம்பரமான செலவு, வீட்டை டெக்கர் பண்ணிக்கிறது, உங்களுக்கு அழகாக பட்டு புடவை எடுத்துக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணுவீங்க. இது ஒரு பெரிய மைனஸ் இல்லை, கோ த்ரூ it. நம்மளுக்கு வேணுன்றதை நம்ம தானே பண்ணிக்க முடியும், தாராளமாக பண்ணிக்கலாம். அதை நினச்சுனா நம்ம பெருசாக யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. அதுக்கும் மேலே உங்களுக்கு வந்து ஜென்ம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. இதுதாங்க மீனத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி ரிலீஃப். நவம்பர் மாதம் 27 வரைக்கும் மீனராசி அன்பர்கள் நீங்களா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ நாள் உங்க மைண்ட்ல சனி வந்து உட்காந்து உங்களை மந்த நிலையிலே வச்சிருந்தா, ஒரு போதையிலே வச்சிருந்தா, ஐயோ என்னால் இது முடியாது அது முடியாது, இது செய்யணுமோ அது செய்யணுமோ, இது செஞ்சா இதாயிடுமோ அதாயிடுமோன்ற பயம், நெகட்டிவாகவே நிறைய யோசிச்சுட்டு இருந்தீங்க. அவர் வக்ரகதி அடைஞ்சதுலேருந்தே நீங்கள் பாசிட்டிவிட்டி உங்களுக்கு வந்துடுச்சு. நீங்கள் ஆல்ரெடி முதல்ல இருந்தீங்களோ ரொம்ப எந்துவா, ரொம்ப புத்திசாலித்தனமா, நீங்கள் மட்டும் ஓடுறது இல்லாமல் என் கூட வரவங்களையும் சேர்த்து நான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு போவேன் அப்படின்றது தான் மீனம். அந்த மாதிரி நீங்கள் ஓடிட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கு மேலே குரு பகவான் 4ஆம் பாவத்தில் சுககுருவாக இருக்கார். சுகதாயார் ஸ்தானத்துல குரு பகவான், உங்க ராசி அதிபன் உங்களுக்கு சுகஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது எந்த பிரச்சனை இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல கம்ஃபர்ட்டை கொடுத்துட்டே தான் இருப்பான். காசு, பணம், வசதி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கம்ஃபர்ட், நெருக்கடி அப்படின்றத குரு பகவான் ஏற்படுத்த விட மாட்டான் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல உங்க அம்மானோட பரிபூர்ண சப்போர்ட் அப்படின்றது இருக்கு. அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு அப்படின்னா அதுல முன்னேற்றம், மேன்மை அப்படின்றது இருக்கு. ஆக குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்துலயும் உங்களை கம்ஃபர்ட் ஜோன்லேயே வச்சுட்டு இருப்பான் அப்படின்றது கேரண்டிங்க. கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. முக்கியமா இது அக்டோபர் 18 வரைக்கும் குரு சுக குருவா இருக்கார். அக்டோபர் 18க்கு மேல குரு கெட்டு போயிடுறாரு. கெட்டு போல இன்னும் கொஞ்சம் நல்லா வர்றார். எப்படி அப்படின்னா கடகத்துல போய் உச்சம் பெற்று உட்கார்றார். கடகம் அப்படின்றது உங்களுக்கு 5ஆம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அப்ப மீனராசி அன்பர்கள் பூர்வீக ஜென்மாக்கள்ல நீங்க செய்த நல்ல கர்மாக்களோட பலனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். அப்ப குழந்தை இல்லை அப்படின்னு வைத்தியம் பண்ற நிறைய மீனராசி அன்பர்களுக்கு குழந்தை செல்வம் அப்படின்றது கிடைக்கும். பூர்வீகத்துல சொத்து பத்து நிறைய இருக்குங்க, எங்க கைக்கு வந்து சேர மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படுறவங்க ஏதோ அந்த பிரச்சனை இருக்கு, வில்லங்கம் இருக்கு, அம்மா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, மூத்தார் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சொத்து பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா இருந்தால் அந்த பூர்வீக சொத்து பத்து வரும். ஆல்ரெடி அது கோர்ட்ல இருக்குங்க, வாய்தா வாய்தா நடந்து நடந்து கால் தேஞ்சு போச்சுங்க. நிறைய பேருக்கு ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு ஃபேவராக வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் சுய ஜாதகத்தில் தசநாதனை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க எங்களுக்கு பெரிய பிரச்சனைகளாக இருக்காங்க, பெரிய சேலஞ்சாக இருக்காங்க, குழந்தைங்களால நான் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கேன் அப்படின்னும் போது குழந்தைங்களால ஒரு பெரிய ரிலீஃப். குழந்தைங்க 100க்கு 100% தங்க கம்பியாக மாறிடுவாங்களா? அப்படி இல்லைங்க, பெட்டர்மெண்ட் அப்படின்றது சாலிடாக இருக்கும். அப்போ குழந்தைங்களால இருந்து வந்த மன கஷ்டம், மன சஞ்சலம், மனக்குழப்பம் எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கப்புறம் 6ஆம் பாவத்தில் கேது, ருணரோக சத்ருஸ்தானத்துல கேது சுக்கிரனோட இணைவு. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 மற்றும் 8க்கு அதிபன். இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், துஷ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் 6ஆம் பாவம் கேதுவோட இணைஞ்சிருக்கான். ருணரோக சத்ருஸ்தானத்துல கேது பிளஸ் சுக்கிரன் அப்படின்னும் போது நிறைய பேருக்கு இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ், பிறப்புறுப்பு சார்ந்த நோய், லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த நோய், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. தண்ணி நிறைய குடிச்சுக்கோங்க, ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. இது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும். அக்டோபர் 9 கேதுவை விட்டு சுக்கிரன் பிரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானத்துக்கு வந்துடுறார். அப்போ கேது மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானத்தில் தனிச்சு நிற்கிறாரு. ரொம்ப சிம்பிள், இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஆல்ரெடி டயபெட்டிக், பிபி எல்லாம் இருக்குது அப்படின்னா பிபி ஷூட்டப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சுகர் லெவலில் ஃப்ளக்சுவேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. பெரிய லெவலில் கடன் வாங்க வேண்டாம். பெருசாக எதிரிகள் அப்படின்னு யாரும் இருக்க மாட்டாங்க. ரொம்ப சிம்பிள். அப்போ மீனராசி அன்பர்கள் நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றது மட்டும் நான் சொல்லியிருக்கேன். அந்தந்த விஷயத்தில் ஒரு சின்ன லெவலில் தான் ஒரு கவனம் அப்படின்றது இருக்கீங்க அப்படின்னா பல பெரிய பிரச்சனைகள்லேருந்து உங்களால் மீண்ட முடியும். ஆக கவனமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த 4 கிரக பயிற்சி அப்படின்றது உங்களுக்கு ஒரு இனிமையான பயிற்சி அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4 கிரக பயிற்சிகளோட கோச்சார பலன். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த 4 கிரக பயிற்சி எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் வந்து பாருங்க சில முக்கியமான விஷயங்களை வாழ்க்கையில் முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன். அது திருமணமானா இருக்கலாம், வேலையை விட்டு மாறலான் இருக்கேன், ஃபாரின் போகலான் இருக்கேன், குழந்தை வந்து கூடி வருமா அப்படின்னு யோசிக்கிறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் எனக்கும் என் கணவருக்கும் எனக்கும் என் மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் நோக்கி போகுது, ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரி பல குவரிஸ் இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு தனிப்பட்ட குவரிஸ் இருக்கு அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.